அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த மாதம் எப்படி அமைய போகிறது? குறிப்பாக இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரகநிலைகளின் மாறுதல் என்பது அதிரடியான வாய்ப்புகளை ஏற்படுத்துகிறது. ஏனென்றால் சனி வக்ர பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி, ராசியின் அதிபதியான சந்திரனின் பெயர்ச்சி என கிரகநிலைகளில் அடுத்தடுத்து அதிரடியான மாறுதல்களும், இந்த மாறுதல்கள் அனைத்தும் முன்னேற்ற வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையிலும் கடகராசிக்காரர்களுக்கு அமைவது மிக சிறப்பாக திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன. அது மட்டுமல்லாது அலட்சியம் வேண்டாம், அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்படும் போது அபரிவிதமான மாற்றம் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியான சந்திரன் 12 இடங்களிலுமே மாறி மாறி வலம் வரப்போகிறார். 12 இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் பெரும்பாலும் நன்மையையும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சந்திரன் வலம் வருவதால் நினைப்பதை காட்டிலும் தொட்ட காரியம் அனைத்தும் உறுதியாகவே வெற்றி பெறும் என்று சொல்லக்கூடிய வகையில் கடகராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறார் ராசியின் அதிபதியான சந்திரன். மேலும் ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் விரயத்தில் இருந்தாலும் பல்வேறு வகையில மங்களகரமான சுப விரயங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறார். ஏனென்றால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை 4, 6, 8 ஆகிய இடங்களை மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுகிறது. சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதால் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் அலைச்சல் சிரமம் இல்லாமல் உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக கைகூடும். அதோடு மட்டுமல்லாது ரூணரோக சத்துருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்தை பார்ப்பதால் இந்த வேளையில் கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள் போன்ற அனைத்தும் உறுதியாகவே கட்டுக்குள் வரும். அஷ்டமஸ்தானத்தையும் தனது சுப பார்வையால் வெளிப்படுத்துவதால் அஷ்டம பாதிப்புகள், தோஷங்கள் போன்றவற்றை முற்றிலுமாக விலக்கி விடுகிறார். அங்கு வாக்கிய பஞ்சாகமத்தின்படி சனி மற்றும் ராகுவின் இணைவும் இருக்கிறது. எனவே சனி மற்றும் ராகுவின் மீது குருவின் சுப பார்வை பதியக்கூடிய எந்த வேளையில் சனி மற்றும் ராகுவால் ஏற்படக்கூடிய அஷ்டம பாதிப்புகளும் அஷ்டம தோஷங்களும் முற்றிலுமாக கடகராசிக்காரர்களுக்கு விலகி முதன்மையான நன்மையையும் வளர்ச்சியையும் நிறைவாகவே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்கிறது. தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏனென்றால் ராசியின் உச்ச அதிபதியான குரு பகவானின் அமைப்பு தோஷமற்ற சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுப்பதோடு பல்வேறு வகையான தோஷங்களை நிவர்த்தி செய்கிறார். எனவே மிக சிறப்பான வாய்ப்புகள் உறுதியாகவே இந்த வேளையில் கடகராசிக்காரர்களை தேடி வருகிறது. மேலும் இந்த வேளையில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் திருக்கணிதத்தின்படி 9இல் நுழைந்து விட்டார், நிறைந்த நன்மையை கொடுக்கிறார். ஆனால் அதே சமயம் அஷ்டமத்தை விட்டு வாக்கியத்தின்படி முற்றிலுமாக விலகவில்லை. எனவே வாக்கியத்தின்படி பார்க்கும்போது சனி ராகுவுடன் இணைந்து வலம் வருவது சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் கூட அங்கு இந்த வேளையில் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. சனி பகவான் வலுவிழந்து வக்ரகதியில் திரும்பும் போது குருவின் சுப பார்வையும் அவர் மீது பதிவது நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே உத்தியோகம், தொழில், கலைத்துறை, அரசியல் துறை என எந்த பணியில் நீங்கள் இருந்தாலும் அந்த பணி ரீதியான சிக்கல்கள், சிரமங்கள் உறுதியாகவே விலகும். எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சனி மற்றும் ராகுவின் இணைவு பல வருடங்களுக்கு பிறகு ஏற்பட்டிருக்கும் போது அந்த இடத்தில் திருக்கணிதத்தின்படி 9ஆம் இடத்திலும் வாக்கியத்தின்படி அஷ்டமத்தில் வக்ரபெறும் சனியின் அமைப்பால் நிறைவான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே கடகராசிக்காரர்கள் நிச்சயமாக சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. தவறவிடாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் இந்த வேளையில் மிகவும் வலுவாக தனஸ்தானமாகிய 2ஆம் இடத்தில் மோட்சக்காரகரான கேது அதீத பலத்தையும் நன்மையையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறார். அவருடன் இணைந்து அதீதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த வேளையில் வலம் வருகிறாருங்க மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய். செவ்வாய் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3இல் நுழைகிறாருங்க. ராசியின் நீச்ச அதிபதியான செவ்வாய் 3ஆம் இடத்திற்கு வருவது மிக பெரிய அளவிலான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. ஏனென்றால் பொதுவாகவே செவ்வாய் 3, 6, 10 மற்றும் 11 ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமான நன்மையையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அந்த வகையில் பார்க்கும்போது செவ்வாயினுடைய இந்த அமைப்பு உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு ஒரு பொற்காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்து முடித்து வெற்றியை பெறுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் விலகும். இடம் வாங்குவதில் மற்றும் விற்பதில் ஏற்பட்ட சிக்கல்கள் முற்றிலுமாக விலகும். புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் காரிய வெற்றி கிடைக்கும். முற்பகுதியில் கேதுவுடன் இணைந்து இரண்டாம் இடத்தை வலு சேர்க்கிறார். மோட்சக்காரகரான கேதுவுடன் இணைந்திருப்பதால் எதிர்மறையான சிந்தனை, கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் போன்ற அனைத்துமே இந்த தருணத்தில் உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு விலகும். திட்டமிடுதலை காட்டிலும் பண வரவிற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக கிடைப்பதால் எளிதில் பல வாய்ப்புகளை வெற்றிகரமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று முற்பகுதியிலும் பிற்பகுதியில் விரயத்தில் நுழைகிறாருங்க சுக்கிரன். சுக்கிரன் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறார் ஆட்சி பலம் பெற்று லாபத்தில். எனவே நினைப்பதை காட்டிலும் திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. குருவுடன் இணைந்து விரயத்தை வலுப்படுத்தும் போது குரு சுக்கிர யோகம் நிறைவாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது சூரியன் விரயத்திலிருந்து ஜென்மத்திற்குள் வருகிறார். புதன் ஜென்மத்திலிருந்து தனத்தில் நுழைகிறார். எனவே கடகராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய பொருளாதார ரீதியான சிக்கல்கள் விலகி உயர்வை பெறக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்கிறது. மேலும் இந்த வேலையை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் கடகராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். உறுதியாகவே திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வரும்.